அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
சாமி, ஒரு சின்ன கேள்வி ஒன்று.
சொல்லு.
இப்போ நம்ம கடவுள் வந்து ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி இருக்காங்க.
ஆமாம்,
நம்ம கணேசாவுக்கு ஆன முகம் இருக்குது, சிவன் வந்து உடம்பு ஃபுல்லாக விஷம் இருக்குது. அதெல்லாம் பார்க்கறதுக்கு இந்த சாதாரணமான ஆள் மாதிரி இல்லை, பயங்கரமாக இருக்காங்க. இது மனுஷன் பிறவி தான் கடவுளா இல்லை கடவுள் வேற ஏதாவதா அப்படின்ட்டு?
கடவுள் அப்படியெல்லாம் இல்லை. மனுஷன் வந்து இப்போ மனுஷனுடைய சிலைகள் கோயில்களில் போனீங்கன்னா, ஒரு கோயிலில் போனீங்கன்னா சாந்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும் கடவுள். ஒரு கோயிலில் போனால் கத்தி கப்பட்டெல்லாம் வச்சு நின்றுங்கிற மாதிரி இருக்கும்.
ஆ
இதையெல்லாம் காரணம் என்னன்னா, கடவுள் அப்படி இல்லை.
ஆ
கடவுள் எப்படி இருக்கிறாருன்னா ஒளியும் ஓசையுமா இருக்கிறார். ஆனால் இங்கே சித்தரித்து வச்சுக்கிறதெல்லாம் மனுஷனுடைய குணத்தையும் மனுஷனுடைய உருவத்தையும் தான் கோயிலில் வச்சிருக்குது. இப்படி தான்டா நீ வாழற. ஒருத்தன் சாந்தமாக இருக்கிறான், ஒருத்தன் கொடூரமாக இருக்கிறான், ஒருத்தன் கொலைகாரனாக இருக்கிறான். அதுதான் அவன் அப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுன்றது தான் கோவிலில் செலவடித்து வச்சுக்குது, உருவங்களை போட்டு காட்டியிருக்குது. கடவுள்ன்ற ஒரு ஒளியும் ஓசையுமா இருக்கிறார், அதுதான் கடவுள்.
அப்போ இந்த உருவம்
அதனால தான் பாம்பன் சாமி சொன்னார், கடவுள்ன்றதுக்கு பல ஆயிரம் பேர் வச்சுக்கினீங்க, ஆனால் இந்த பேர்கள் எல்லாம் யார் வச்சுக்கிறதுன்னா மனுஷனே வச்சு. நான் கடவுள் எங்கன்னா வந்து என் பேர் கடவுள்னு சொன்னாரா?
அப்படி இல்லை, சொல்லுவேன்.
சொல்லவே இல்லை. ஆனால் இதை மனுஷன் வச்சுக்கணும். எப்படி வச்சுக்கணும்னா, எவன் எந்தெந்த ரூபத்தில் பார்க்கணும்னு நினச்சானோ அது அந்தந்த ரூபத்தில் காட்சி கொடுக்கும்போது அதுக்கேற்ற மாதிரி சிலைகளை வச்சுக்கணும். இப்போ நான் நினச்சேன் கடவுளை ஒரு குழந்தையா பார்க்கணுன்னுட்டு, அந்த கடவுளை எனக்கு குழந்தையா காட்சி கொடுத்தது.
ஆனால் அது உண்மை.
அப்போ நான் குழந்தையாவே கும்பிட்டுன்னுக்கிறேன்.
ஆனால் அது உண்மை. அது
உண்மை. ஏன்னா என்னுடைய நினைவுக்கு ஏற்ற மாதிரி இறைவன் என்னை பார்க்க வைக்கிறான். இப்படி ஒவ்வொரு மனிதனும் அவன் அவன் எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி தான். அதனால சொல்றாரு, அண்டமாய் அவனியாகி அரியன பொருளுமாகி தொண்டர்கள் குருவுமாகி துகிலாறு தெய்வமாகி என் திசை போற்றி நின்ற எண்ணருள் ஈசனான திந்திரல் சரவணத்தான் தினமும். ஒருத்தன் முருகன் தான் கடவுள்ன்றான், நான் முருகன் கடவுள், இன்னொரு சிவன் கடவுள்ன்றான், இன்னொருத்த அம்பாள் கடவுள். ஆனால் பொருள் ஒரே பொருள், பேர் வேறு வேறுடா. மனுஷன்ற ஒருத்தன் தான், ஆனால் மனுஷனுக்கு ஆயிரம் பேர் வச்ச மாதிரி கடவுள் ஒன்று தான், மனுஷன் ஆயிரம் பேர் அதுக்கு வச்சுக்கணாண்டான்ட்டான்.
ஆத்மானம் சாமி.
சாமி, என் பேர் ராஜு, பெங்களூர்லேருந்து வரேன். சாமி, இது கேட்கலாமா கேட்கக்கூடாதுன்னு தெரில. சாமி, காவடின்னா என்ன? எதுக்காக காவடி எடுக்கிறாங்க?
காவடின்னா என்ன?
ஆ, எதுக்காக எடுக்கிறாங்க? ஏன்னா எங்கள் அம்மா வந்து ஜென்ம காவடின்னு சொல்லிட்டு எடுக்க சொல்லியிருந்தாங்க.
ஜென்ம காவடி.
ஆ அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க சொல்லியிருந்தாங்க. அது என்னவோ சின்ன வயசில் எனக்கு என்னவோ உயிர் போகிற இதில் இருந்ததுனால வேண்டிக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பட் எனக்கு இப்போ வந்து அதிலலாம் நாட்டம் இல்லை, ஐயா மேலேயே தான் இருக்குது, இப்போ பாடம் பண்ணணும்னு சொல்லிட்டு.
ம் ம் ம்
பட் இதுக்கு எனக்கு விளக்கம் தெரிஞ்சால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனைப்பா, உனக்கு கூட நீ சொன்னப்போ எனக்கு உடம்பு சரியில்லை, எங்கள் அம்மா வேண்டிக்கினாங்க. என்ன வேண்டிக்கினாங்க, நான் இதெல்லாம் பண்ணுறப்போ கோயில் திருவிழா வந்தேன்னா என்ன பண்ணுவாங்க, உருவங்கள் விற்பாங்க. யாருக்கோ குழந்தைக்கோ யார் வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கோ சம்சம் நமக்கோ யாருக்கோ உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்ணிப்பாங்க, பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு என்ன பண்ணுவாங்க, திருவிழா வரும்போது நான் உனக்கு உருவத்தை வேண்டி போட்டு வரேன் அப்படிம்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, திருவிழா வரும்போது அந்த உருவத்தை வாங்கி கால் உருவம் வேண்டியிருந்தானா கால் உருவம் வாங்கி போட்டுப்பாங்க. இதெல்லாம் எதுக்காகன்னா எல்லாம் நம்பிக்கை. நான் அதை வேண்டிக்கிறேன், நான் தான் வேண்டிக்கிறேன், அதை நானே பண்ணிட்டேன், எல்லாம் சரியாக போச்சுன்னா அவங்கள அவங்களே தேர்த்திக்கிறது.
ம்
அப்போ காவடி தூக்குறோம், எதுக்காக அப்படி தூக்குறோம் அப்படின்னா, முருகன் மலை மேலே இருக்கிறான், அவனா மற்ற விஷயம் மாதிரி தூக்கி போக முடியாது.
ம்
அப்போ இந்த காவடி மாதிரி விஷயம்னா கரெக்டாக தூக்கி போயிடுச்சுன்னா அதுக்கு எதுக்காகனா சந்தன காவடி, பால் காவடி, பன்னீர் காவடி வித விதமாக இருக்கும். ஏன்னால் இந்த காவடியில் நான் என்ன கொண்டு போகிறேனோ அதை கொண்டு தான் மேலே இருக்கிற முருகனுக்கு அபிஷேகம் பண்ண போகிறேன்.
ம்
அதை நான் பண்ணிட்டேன்னு சொன்னான்னா என் மனசும் திருப்தி, என்னோட வேண்டுதலும் முழுமையாயிடுச்சு. இது எல்லாம் பக்தி சார்ந்த விஷயம் சாமி.
சரி.
அது ஒரு படிநிலை.
ம் ம்
எதுவும் தெரியாத குழந்தைக்கு எங்கள் அப்பா கூப்பிட்டு டேங்கில் இருக்கிற மீனை கூட திமிங்கலம் சொன்னா நான் நம்புவேன். ஏன்னா நான் ஒரு குழந்தை, நான் கொஞ்சம் வளர்ந்துட்டேன். இப்போ போய் டேங்கில் இருக்கிற மீனை போய் இதான்டா திமிங்கலன்னா நான் நம்புவேனா? மாட்டேன் ஐயா. அதே அப்பா தான், அதே புள்ள தான். ஏன் இப்போ எனக்கு அறிவு வந்ததுல? அந்த மாதிரி அறிவு மனுஷனுக்கு வர வர அவங்க செயலில் மாற்றம் வந்துட்டே இருக்கணும். பக்தியிலேருந்து யோகத்துக்கு வரணும், யோகத்துலேருந்து ஞானத்துக்கு போகணும். நின்னது நின்னபடி இருந்தால் ஓடுற தண்ணி ஓடுற வரைக்கும் சுத்தமாக இருக்கும். எங்கேயாவது நின்னால் அது கலங்கலாகும், அப்புறம் மாறி போகும். அந்த மாதிரி மனுஷனோட வாழ்க்கை தொடங்கிடுச்சு. தெரியாமல் சில விஷயம்லாம் பண்ணுறோம், ஆனால் தெரியக்கூடிய நாள் வரும். காலம் எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுக்கும்.
ம்
நான் எதையும் தெரிஞ்சுக்க மாட்டேன்னாலும் காலம் நம்மளை சும்மா விடாது.
ம்
வெயில் வேணான்னு நான் சொன்னால் வெயில் வராமல் இருக்குமா? மழை வேணாம்னு சொன்னால் எல்லாம் வரும். அந்த மாதிரி நான் எதையும் வாங்கிக்க மாட்டேன்னாலும் இந்த காலம் நமக்கு சில வினிச விஷயத்தை உணர்த்தும்.
ம்
அந்த உணர்ந்ததை நான் உள்வாங்கின்னு என்ன நானே மாற்றிக்கின்னு போயினே இருக்கணும். நான் எதையும் மாற மாட்டேன், இப்படி தான் பண்ணுவேன்னா அவன் பிறந்த மாதிரியே இருப்பான், கடைசியில் போய் சேர்ந்துருவான்.
ம்
அவன் வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லாமல் ஆயிடும்.
ம்
சரிங்களா? அதனால் பண்ணுறவங்க பண்ணட்டும், யாரையும் நம்ம தப்பு சொல்கிறது இல்லை.
ம்
மாற்றணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஆயிரம் வழி இருக்குது.
ஆ இப்போ நான் எ காவடி எடுக்கலாமா வேண்டாங்களா?
அதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நம்ம யாருக்கும் அட்வைஸ் பண்ணுறதே இல்லை.
ஆ
உங்கள் வாழ்க்கை நீங்கள் முடிவு பண்ணுங்க, இது சரி இது தப்பு.
ஆ ம் ம் ஆ
எதுவுமே இங்கே தப்பு இல்லை சாமி. ஐயா சொன்னார், ஏய் சாமியெல்லாம் எங்கேயும் இல்லை, உனக்குள்ளே தான் இருக்காரு. ஆனால் உனக்குள்ள இன்னொரு கோயில் ஏன் கட்டினாரு?
ம்.
எனக்குள்ளே இருக்குதுன்றது யார் சொன்னது? அவர் சொன்னார், அவர் புரிஞ்சிச்சு. ஆனால் புரியாத கூட்டம் வருது, அவங்களுக்கு கோயில் சொன்னால் தான் தெரியும்.
ஆ ஆ.
புரியுதுங்களா?
ஓகே.
அப்போ ரெண்டுமே உண்மைதான். வெளியே வச்சு பார்க்கறதும் வழிபாடு தான், உள்ளுக்குள்ளே பார்த்தாலும் வழிபாடு தான்.
ஆ ஆ.
வெளியே வச்சு பார்த்தா உனக்கு முன்னாடி கோடி கோடியான பேர் செஞ்சுட்டான்.
ம்.
உள்முகமாக பார்க்கறதுக்கு யாரால முடியாத ஒரு விஷயத்த நீ பண்ணுறன்றத முதல்ல புரிஞ்சுக்க.
ஆ.
அப்போ எல்லாரும் பண்ணுற வழி போனால் எல்லாரும் போகிற வழி ஊருக்கு வெளியே போயிடும்.
ஆமாம்.
யாரும் பண்ண முடியாத நீ சாதிச்சால் ஊருக்கு வெளியே இல்லை, ஊருக்கு உள்ளேயே உனக்கும் வரும். எது வேணுன்றத அவங்க அவங்க முடிவு பண்ணிங்க.
ம்.
இங்கே எதுவும் தப்பு இல்லை, முடிவு பண்ணுறது அவங்க கையில் இருக்குது.
சரி சரி.
பிடிக்கிறதா இருந்தாலும் நீங்கள் தான் பிடிச்சிக்கணும், விடுறதா இருந்தாலும் நீங்கள் தான் விட்டுடணும்.
ஆ. சரி சாமி, இப்போ என் பையனுக்கு பத்து வயசு ஆகுது.
ம்
இந்த இதுக்கு இந்த இந்த நம்ம நான் நான் பண்ணுற பாடத்துக்கு கூட்டின்னு வரலாங்களா, இல்லை இன்னொரு டைம்?
தாராளமாக கூட்டின்னு வரலாம் சாமி. இதுக்கு வயசு ஒரு பிரச்சனை இல்லை.
ஆ.
நாம் சொல்கிறத அவங்க புரிஞ்சுக்கணும். அந்த வயசு இருந்தால் போதும்.
சரி.
ஒரு விஷயத்த சொல்கிறோம், அவன் அப்படியே உள் வாங்கிக்கினானா போதும்.
ஆ. ஆனால் இப்போ விளாட்டு புத்தியாக இருக்கானே, அதனால இதுவாகிடுமா இல்லைன்ட்டு விளாட்டு.
அதை தான் சொல்கிறேன்.
ஆ
ஓடுற குழந்தைய ஓடாதப்பா உக்காருன்னா உக்காந்துச்சுன்னா போதும்.
ஆ ஆ ஆ.
நீ ஓடுற குழந்தைய ஓடாத ஓடாதன்னு சொன்னால் ஓடிக்கினே இருப்பான், அவனுக்கு சொன்னால் புரியாது.
சரி சார்.
அப்போ நம்ம குழந்தை எப்படி இருக்குது சொன்னால் புரியுதா?
ஆ.
அந்த புரிகிற பக்குவம் இருந்தால் அன்றைக்கி கூட்டணும். வயசு பிரச்சனையே இல்லை சாமி.
சரி சார்.
நான் சொன்னால் புரிஞ்சுப்பான்பா அப்படின்னு உங்களுக்கு தோணுதுன்னா அவனையும் கூட்டின்னு வரலாம், தப்பே கிடையாது.
ஆ. சரி சரி சார்.
ஏன்னா சின்ன வயசில் ஒரு விஷயத்தை விதைச்சிட்டா அது ஆலமரம் மாதிரி சூப்பராக வந்துடும்.
ஆ. சரி சார்.
அவன் வாழ்க்கை தடை மாதிரியே போகாது, நேராக அவன் இறைவனை பற்றியும் ஒழுக்கமாக வாழ்வான்.
ம். ஆ ஆ. சரி சார்.
சரிங்களா?
ம்.
அதனால் நல்ல விஷயங்களை சின்ன வயசுல விதைச்சிடணும்.
சரி.
அவன் பண்ணுறான் பண்ணல அப்புறம் அது ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அவனை காப்பாற்றும்.
ஓகே. சரி சார்.
நல்லது சார்.
ஆத்மா.
ஆத்மாவோட சார். ஆ ஆ ஆ
மாவட்டம். எனக்கு செல்லில் வந்து ஒரு வாரமாக பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
கிட்ட வச்சுங்க, கிட்ட வச்சுங்க. ஆ
செல்லில் வந்து ஒரு வாரமாக பார்த்துட்டு இருந்தேன். ராத்திரிக்கு வந்து தாடி முடியுமா அவர் வந்து என்கிட்ட சாமி மாதிரி நின்னாங்க கிணவுல.
ம் ம்
எனக்கு ஒன்றும் புரியல. அது ஒரு வாரமாக எனக்கு நிலை கொடுக்கலாங்க. சரி வா கோவிந்தா, எனக்கு தெரியல அது இடம், உன் கூட நான் வரேன், அது என்னன்னு அவர்கிட்ட தெரிஞ்சுக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கிணவுலே வராரு அப்படின்னு சொல்லி நான் அதை கேட்டுக்கிட்டு கூட்டிகிட்டு வந்தேங்க.
சரி சரி. ஒரு மனுஷன் ஒரு மனுஷன் எதை பற்றி சிந்திக்கிறானோ அதை தான் அவன் கனவுல வரும்.
ம் ம் ஆ ஆ
இப்போ நமக்கு வயசாகி போச்சு, சாமியை பற்றி நினைப்போம், ஐயா மாதிரி குருமார்களை பற்றி நினைப்போம், அவங்க கனவுல வராங்க. ஒரு சின்ன பையன், இந்த மாதிரி சின்ன பையன், அவன் கனவுல என்ன வரும்? அவன் வயசுக்கு ஏற்ற மாதிரி அவன் நாள் ஃபுல்லாக சிந்திக்கிறது ஏற்ற மாதிரி அவனுக்கு கனவு வரும்.
ம்
அப்போ உங்கள் வயசு உங்கள் எதுக்காக வந்ததுன்னா ஐயாவை பற்றி சிந்திக்கிறீங்க, ஐயா சொன்னதை உங்கள் மனசு உள்ளே வாங்கிடுது.
ம்
அவர் சொன்ன விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிச்சு, இவர் கரெக்டாக பேசுகிறப்ப உள்ளதை பேசுறாரு. அந்த மனசு திரும்ப திரும்ப ஐயா பற்றி நினைக்கிறதுனால கனவுகள் ஐயா பற்றியே வரும். அது நல்ல விஷயந்தான்.
ஆமாம், செல்லில் தான் செல்லில் தான் பார்த்தேன். ஒரு வாரமாக ஆகுது.
நல்லது நல்லது நல்லது.
இது ரெண்டு வேளையும் எனக்கு அது தோன்றப்ப அவர் வந்து சரி வா சாமி, நம்ம அது எந்த இடம் போய் சாமி நம்ம பார்ப்போம் அப்படின்னு எடுத்து நான் கூட்டிகிட்டு கள்ளக்குறிச்சிலேருந்து ராத்திரி எட்டு மணிக்கு வந்து ம் சரி வணக்கம் சாமி.
சரி, நல்லது நல்லது.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு.